இதே மாதிரி பெரிய கத்திரிக்காய் ஒன்று எடுத்துக்கிட்டாங்கப்பா. அதில் வந்து இது பாதி பாதியாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இதை தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மசாலா போட்டு பொரிக்கலாம். இதில் வந்து நிறைய ஐட்டம் எதுவுமே நம்ம போடுறதில்ல. வெறும் மிளகாத்தூள், கா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு வந்து கம்மியாக போடணும். ஏன்னா கத்திரிக்காய்க்கு வந்து நிறைய உப்பு எடுக்காது. இப்போ இதை நல்லா விரவிடலாம். இப்போது தவாவை காய வச்சாச்சு. இதில் இதில் போட்டுடலாம். மசாலா பிடிக்கல, ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு கம்மியாக போட்டோம். இதை அப்படியே வேக வச்சு எடுத்து தயிரில் போட்டு தாளித்து ஊற்றினோன்னா சூப்பராக இருக்கும். அது இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். கையை கழுவிட்டு வரேன். கையெல்லாம் மசாலா வரும். அவ்வளோதான். சிம்லேயே விட்ருங்க, அது அப்படியே வேகட்டும். இந்த கிண்ணத்தில் உப்பு போட்டு வச்சுருக்கோம். இதில் இந்த தயிர் பாக்கெட்டாக ஊற்றி வைக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வெந்துச்சான்னு பார்க்கலாம். சாஃப்டாக இருக்குது, வெந்துடும். நம்ம வந்து அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ பாருங்க, பொரிச்சிட்டோம். இப்போ தயிர் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த தயிரில் போட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம். கடுகு கொஞ்சோண்டு உளுந்து நல்லா பொரியட்டும். ஒரு காஞ்ச மிளகாவை பிச்சு வச்சுருக்கோம். கடுகு பொரிஞ்சு சவுண்டு கேட்க அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தயிர் அங்கே வச்சுட்டு இதில் ஊற்றிடலாம். தயிரில் இந்த கத்திரிக்காய் போட்டுடலாம். சூப்பரான கத்திரிக்காய் தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.